Welcome to our Science of World. பூமியிலிருந்து ஐம்பது மைல் உயரத்தில் பரவும் அரிய பிரம்மாண்டமான ஜெட் மின்னலை விண்வெளி வீரர் படம் பிடித்தார். பிரம்மாண்டமான ஜெட் என்று அழைக்கப்படும் ஓர் அரிய மின்னல் நிகழ்வு ஐஎஸ்எஸ்ஸிலிருந்து அயனோஸ்பியரை அடைந்து புகைப்படம் எடுக்கப்பட்டது. சிறப்பம்சங்கள்: பூமியின் மேற்பரப்பிலிருந்து ஐம்பது மைல்கள் உயரத்தில் பிரம்மாண்டமான ஜெட் மின்னல் நீண்டுள்ளது. அரிதாக மேல்நோக்கிச் செல்லும் மின்னல் ஐஎஸ்எஸ் இலிருந்து படம் பிடிக்கப்பட்டது. இந்த சக்தி வாய்ந்த ஜெட் நியூ ஆர்லியன்ஸ் அருகே ஒரு புயலில் இருந்து தோன்றியிருக்கலாம். அமெரிக்க கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது மைல்கள் உயரத்தில் நீண்டு செல்லும் ஒரு அரிய பிரம்மாண்டமான மின்னல் ஜெட் விண்வெளியில் இருந்து புகைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஐஎஸ்எஸ் இருந்த ஒரு விண்வெளி வீரரால் நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எடுக்கப்பட்டது. ஆனால் விண்வெளி நிறுவனங்களால் உடனடியாக பகிரப்படவில்லை. இந்த நிகழ்வு பின்னர் நாசாவின் Gateway to Astronaut Photography of Earth வலைத்தளத்தில் அரிய மின்னல் நிகழ்வுகளை படம் பிடிப்பதில் நிபுணத்துவம் பெற்ற புகைப்படக் கலைஞர் பிராங்கி லூசெனாவால் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இந்த படங்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறு அன்று ஸ்பேஸ் வெதர் டாட் காமால் சிறப்பிக்கப்பட்டன. லூசியானாவிலிருந்து ஜெட் தோன்றியிருக்கலாம். ஸ்பேஸ் வெதர் டாட் காமின் படி, கைப்பற்றப்பட்ட நேரத்தில் ஐஎஸ்எஸ் மெக்சிகோ வளைகுடாவின் மீது நிலைநிறுத்தப்பட்டிருந்தது. இது நியூ ஆர்லியன்ஸுக்கு அருகிலுள்ள இடியுடன் கூடிய மழையிலிருந்து மின்னல் ஜெட் தோன்றியிருக்கலாம் என்பதை குறிக்கிறது. படத்தில் அடர்த்தியான மேகமூட்டம் காரணமாக துல்லியமான இடத்தை தீர்மானிக்க முடியவில்லை. விண்வெளி வீரரின் புகைப்பட வரிசையில் மின்னலின் நான்கு படங்கள் அடையாளம் காணப்பட்டன. ஆனால் ஒன்று மட்டுமே தனித்துவமான மேல் நோக்கிச் செல்லும் ஜெட்டை பிடித்தது. பிரம்மாண்டமான ஜெட் விமானங்களை புரிந்து கொள்வது. மகத்தான ஜெட் விமானங்கள் என்பது மேகங்களுக்குள் உள்ள மின்னூட்ட அடுக்குகள் தலைகீழாக மாறும்போது இடியுடன் கூடிய மழையிலிருந்து மேல் நோக்கி பயணிக்கும் சக்தி வாய்ந்த மின் வெளியேற்றங்களாகும். கீழ்நோக்கி தாக்கும் வழக்கமான மின்னலைப் போலன்றி இந்த ஜெட் விமானங்கள் பூமியின் மேற்பரப்பிலிருந்து சுமார் ஐம்பது மைல்கள் உயரத்தில் தொடங்கும் வளிமண்டல அடுக்கான அயனோஸ்பியருக்குள் நீண்டுள்ளன. ஸ்பேஸ் வெதர் டாட் காமின் படி, இந்த ஜெட் விமானங்கள் மேல் வளிமண்டலத்தில் நைட்ரஜனுடனான தொடர்புகள் காரணமாக நீல நிற ஒளியை வெளியிடுகின்றன மற்றும் ஒரு வினாடிக்கும் குறைவாக நீடிக்கும். அசாதாரணமானது, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்தது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதன்முதலில் பிரம்மாண்டமான ஜெட் விமானங்கள் ஆவணப்படுத்தப்பட்டாலும், ஆண்டுதோறும் சுமார் ஒன்றாயிரம் ஜெட் விமானங்கள் நிகழக்கூடும் என்று விஞ்ஞானிகள் மதிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் பெரும்பாலானவை கண்டறியப்படாமல் போகின்றன. மிகவும் சக்தி வாய்ந்த பதிவு செய்யப்பட்ட ஜெட் விமானம் மே இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஒக்லஹோமாவில் காணப்பட்டது. இது ஒரு வழக்கமான மின்னல் தாக்குதலின் ஆற்றலை விட கிட்டத்தட்ட அறுபது மடங்கு ஆற்றலை கொண்டுள்ளது.
இந்த நிகழ்வுகள் பெரும்பாலும் சிவப்பு கிளைக்கும் டெண்டிரில்களுடன் முடிவடைகின்றன. அவை ஸ்ப்ரைட்ஸ் எனப்படும் மின்னல் நிகழ்வுகளைப் போலவே இருக்கின்றன, ஆனால் அவை தனித்தனி நிகழ்வுகளாக வகைப்படுத்த.